அனைவருக்கும் வணக்கம். கிடைத்ததற்கு நன்றியாக இருங்கள், கிடைக்காததை மேல் ஏக்கம் கொள்ளாதீர்கள். அந்த ஏக்கமே கிடைத்ததை கிடைக்காத ஆக்கிவிடும் அப்படின்னு ஓஷோ சொல்லியிருக்கிறாங்க. ஓஷோடைய அவங்க பாரதியார் நினைவு போற்றி இந்த நிகழ்வை சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்க பைந்தமிழ் அறக்கட்டளைக்கு எங்களோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு தெரிஞ்சவங்களுடைய பாட்டிக்கு காலில் ஒரு ஆணி, அவங்களுக்கு ஆணினே தெரியாது, ஆனால் அந்த இடம் ஒரு கருப்பாக இருக்கும். அப்புறம் எங்கள் சீனியர் சார் சண்முகம் சார்கிட்ட ஃபோன் பண்ணி இந்த ஃபோட்டோலாம் அனுப்பிச்சோடனே சைஜீலியம் சாம்போன்னு சொல்லிட்டு ஒரு மெடிசன் கொடுத்தாங்க. அந்த ஒரு மருந்தே அந்த பாட்டியோட அந்த பல பல வருஷமாக இருந்த அந்த ப்ராப்ளம் வந்து சரியாக இருக்குது. அது மாதிரி நாங்கள் ஃப்ரீ கேம்பில் போய் பார்க்குறப்ப நிறைய பேஷண்ட்ஸை பார்க்குறோம். பேஷண்ட்ஸை பார்க்குறப்போ அவங்க சொல்கிறதெல்லாமே கேட்குறப்ப கடைசியாக ஒரு வாரம் வந்தப்போ நம்ம திருமாவளவன் ஐயா திரும்ப திரும்ப கேட்குறப்ப நம்ம டாக்டர் மாதிரியே கேட்பாங்க, இதனால் உங்களுக்கு என்ன, அது இருந்தால் அப்படியே இருந்துட்டு போட்டுமே அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப கேட்குறப்ப ஒரு வேர்டிங் சொன்னாங்க. அதை வச்சு என்னை போன வாரம் கொஞ்சம் காமெடி பண்ணிட்டாங்க. இருந்தாலும் அதை நான் திரும்ப சொல்கிறேன், புதுசாக இருக்கவங்களுக்கு. ஒரு சின்ன பொண்ணு வந்தாங்க, அவங்களுக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் இருந்தது. 1.5-2 வருஷமாக தொடர் தும்மல், படுத்தா 2 மூக்கும் அடைச்சிக்கும், ஒரு பக்கம் ஒரு கணிச்சு படுத்தா அந்த ஒரு ஆப்போசிட்டில் இருக்க மூக்கு வந்து ஓப்பன் ஆகிக்கும். இது மாதிரி சில ப்ராப்ளம்லாம் சொல்லிகிட்டே இருந்தாங்க. அப்போ அதனால் என்ன ப்ராப்ளம் எப்படின்னு சொல்லி திருமாவளவன் ஐயா கேட்குறப்ப ஒரு வருஷத்துக்கு முன்னாடிலேருந்து இந்த ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறாங்க. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்தது அப்படிங்கிறாங்க. பிரேக்கப் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று சொன்னாங்க. எனக்கு அது புரியவே இல்லை ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் கேம்பில் வந்து முடிஞ்சதுக்கப்புறம் நான் சொன்னதுக்கப்புறம் அது வேறு மாதிரி வேர்டிங் சொன்னாங்க. அப்புறம் சார் வந்து கரெக்டாக அந்த பாயிண்ட்டை பிடிச்சிட்டாங்க. பிரேக்கப்னா லவ் ஃபெயிலியருங்கிற மாதிரி அவங்க அப்பாவோட உட்காந்துட்டு தான் சொன்னாங்க. எனக்கு அர்த்தம் புரியல. அந்த ஒத்த வார்த்தையை வச்சுட்டு ஒரு மருந்து கொடுத்தாங்க ஐயா அந்த பொண்ணு. சரிங்க, வாய்ப்பளித்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி.
சென்ற வாரம் நடந்த நிகழ்வு இது நம்மளுடைய இலவச முகாமில் நடைபெற்றது. அவங்க ஐயா திருமாவளவன், ஐயா சிவகுமார் ரெண்டு பேரும் வந்து இருக்கை மேஜை இருக்கை ஒன்றில் உட்காந்துருப்பாங்க. அங்கே இந்த சம்பவம் நடந்தது. அவங்க அப்பா வந்து ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி ஐயாட்ட வந்து மருத்துவம் பார்த்துருக்குறாங்க. 98% எனக்கு சரியாயிடுச்சு, என் பொண்ணுக்கு அதே தொந்தரவு இருக்குது அப்படின்னு சொல்லி நேராக நம்ம மருத்துவமனைக்கு வந்துட்டாங்க. அப்போ கூட சொன்னால் மருத்துவமனையில் வந்தால் மருத்துவர்கிட்ட இல்லை இல்லை நான் முகாமில் அந்த 1ஆம் நம்பர் டாக்டர்கிட்ட தான் பார்ப்பேன் அப்படின்னாரு. ஒரு அடுத்த ஞாயிற்றுக்கிழமை அவர் மகளை அழைச்சிட்டு அங்கே வந்திருக்காங்க. இங்கே ரெண்டு விஷயம் குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது இருக்குது. ஒன்று வந்து மனம் சார்ந்த விஷயம் அப்படிங்கிறத எல்லாரும் புரிஞ்சிருப்பீங்க. இதில் கூடுதலாக பெருமைப்பட வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு தகப்பன் முன்னாடியே அந்த பொண்ணு வந்து தனக்கான காதல் தோல்வியை வந்து சொல்கிறது அப்படிங்கிறதுக்கான இடம் கொடுத்துருக்காங்கல்ல, அந்த வெளியை நம்ம வீட்டில் பல பேர் கொடுக்கறதில்ல. அதனால தான் இன்றைக்கி பிள்ளைங்க சரியாக வளர்றதில்ல. முதல்ல நாம் சரியாக இருக்கணும், அப்புறம் நம்ம பிள்ளைங்கள சரியாக இருக்கணும். அது மாதிரி இது இது இந்த இடத்துல நான் ரொம்ப பெருமைப்பட்டு போன வகுப்பில் சொன்னது கூட அதுதான் சொன்னேன்.
நம்ம எல்லாம் வந்து கேஸ் டேக்கிங் அதை பார்க்குறோம். ஆனால் அந்த ஃபேமிலிக்குள்ளே இருக்கிற அந்த அட்மாஸ்பியர், அந்த சூழலை வந்து நீங்கள் யோசிச்சு பாருங்கள். எவ்வளவு சுதந்திரமும் எவ்வளவு உரிமையும் எவ்வளவு நம்பிக்கையும் இருந்தால் ஒரு பெற்ற மகள் ஒரு தாய் முன்னாடி சொல்கிறது வேற, ஒரு தகப்பன் முன்னாடி ஒரு பொது சபையில் ஒரு மூணாவது மனுஷன்ட்ட வந்து எனக்கு ஒரு காதல் தோல்வி ஏற்பட்டதுன்னு சொல்கிற அளவுக்கு ஒரு உரிமை இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப பெருமைக்குரிய விஷயம். அதை நம்மளும் முயற்சி பண்ணுவோம் அப்படிங்கிறத கேட்டுக்கிட்டு.